அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம உடம்போட நிறங்களில் மாற்றம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்துருப்போம். நார்மலாக வந்து முன்னாடி வந்து எனக்கு வந்து ஒரே கலரில் இருந்தேன் மேம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கண்ணோட கண்களை சுற்றி ஒரு கலர் வந்து சேஞ்சஸ் வந்து கருப்பு நிறமாக மாறுது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா கைகளோட மேல் பகுதிகளில் ஒரு கலர் சேஞ்சஸ் வந்து இருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா கால்களில் மட்டும் பார்த்தீங்கன்னா எனக்கு சேஞ்சஸ் தெரியுது. அது மாதிரி பேக் சைடில் வந்து அந்த நம்மளோட ப பெட்டக்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல கலர் சேஞ்சஸ் திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து ஒரு சில இடங்களில் வந்து கலர் சேஞ்சஸ் வந்து காட்டுது அப்படின்னா நம்மளோட உறுப்பில் ஏதோ ஒன்று நம்மளை என்ன பண்ணுது, இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. ஏதோ ஒரு கழிவுகள் வந்து என்ன பண்ணுது, நம்மளோட உடம்புல வந்து சேவ் ஆகுது அப்படின்றத தான் நம்ம என்ன பண்ணுது, நம்ம உடம்பு வந்து நம்மளுக்கு சொல்லுது. ஏதோ நம்ம வெயிலில் போனோம், ஏதோ ஃபுட் எடுத்துக்கிட்டோம், அதனால இந்த மாதிரி சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடாது. நம்மளோட நவத்வாரங்கள் மூலமாகவே கழிவுகள் வந்து வெளியே வரணும். அந்த துவாரங்கள் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஏசிலே நிறைய நேரம் இருப்பாங்க, அவங்களுக்கு ஸ்வெட் கிளாண்ட் வந்து வேலையே பார்க்காது, வேர்க்கிற வேர்க்கிறதே எனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி கழிவுகள் வந்து உள்ள டம்ப் ஆகும்போது ஏதோ ஒரு கழிவு அந்த உறுப்புகள் வந்து என்ன ஆகும், கழிவுகள் தேக்கமாக ஆயிட்டே இருக்கும். அந்த தேக்கத்தோட வெளிப்பாடு தான் நம்மளுக்கு என்ன பண்ணும், அந்த உறுப்புகளில் கலர் சேஞ்சஸ் வந்து காட்டும். நம்ம என்ன பண்ணிக்கணும், அலர்ட் ஆகிக்கிட்டும். ஒவ்வொரு உறுப்பும் வந்து என்ன பண்ணுது, நம்மளுக்கு நிற மாற்றங்கள் கூட என்ன பண்ணுது, இண்டிகேட் பண்ணுது நான் சஃபர் ஆகிட்டு இருக்கேன் அப்படின்றத. இதை நீங்கள் கண்டுபிடிச்சு அக்குபஞ்சரில் நீங்கள் நீடிலிங் கொடுக்கும்போது ஸோ அந்த நவத்வாரங்கள் மூலமாக கழிவுகள் வெளியேறதும் அந்த கலர் சேஞ்சஸ் வந்து மாற்றம் அடைஞ்சிட்டு வர்றதையும் நீங்கள் பார்க்கலாம். Thank you.